வணக்கம். இன்னைக்கு நாம டேவிட் காகின்ஸ் எழுதிய Can't Hurt Me புத்தகத்தை வச்சு ஒரு ஆழமான உரையாடலை நடத்த போறோம். நாம எல்லாருமே ஒரு கட்டத்துல போதும், இதுக்கு மேல முடியாதுன்னு ஒரு இடத்துல நிப்போம். ஆனா அந்த இடம் நம்மளோட உண்மையான எல்லையா, இல்ல நம்ம மனசு நமக்கு போடுற ஒரு தடையா? இந்த புத்தகத்துல காகின்ஸ் இதத்தான் உடைச்சி எறிகிறார்.
ஆமா, அவர் இதுல என்ன சொல்ல வராருன்னா, நம்ம வாழ்க்கையோட முழு கண்ட்ரோலையும் நம்ம கையில எடுக்கணும். நாம ஒரு விக்டிம்ங்கிற மனநிலையிலிருந்து வெளியே வரணும். நம்ம மனசு நமக்கு சொல்ற பொய்களை நம்புறத நிறுத்தணும். இது ஒருத்தர் மட்டும் தனியா செய்ய வேண்டிய பயணம்னு அவர் சொல்றார்.
கரெக்ட். அதுல முக்கியமான ஒரு கான்செப்ட் இருக்கு. அதுதான் 40% விதி.
ஆமா, அந்த 40% விதி. காகின்ஸ் என்ன சொல்றாருன்னா, நாம ஒரு விஷயத்த செஞ்சு அப்பாடா முடிஞ்சுது, இதுக்கு மேல ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாதுன்னு நினைக்கிறப்போ உண்மையில நம்ம திறமையில வெறும் 40% தான் பயன்படுத்தி இருக்கோமாம்.
அப்போ மீதி 60%?
அந்த மீதி 60% இன்னும் நம்ம கிட்ட இருக்கு. அது வலி, கஷ்டம், சோர்வுக்கு அந்த பக்கம் ஒளிஞ்சிருக்கு. அந்த 60% எப்படி தொடருதுங்கிறது தான் இந்த புத்தகத்தோட மொத்த சாராம்சமும்.
கேட்கவே மிரட்டலா இருக்கு. சரி வாங்க, இந்த உரையாடலுக்குள்ள போவோம். வெறும் ஒரு புள்ளி விவரமா ஒரு தோல்வியா முடிஞ்சிருக்க வேண்டிய ஒருத்தர் எப்படி தன்னைத்தானே செதுக்கி அமெரிக்காவோட கடினமான மனிதர்கள்ல ஒருத்தரா மாறினார்னு அவரோட கதையிலிருந்தே புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம்.
அவரோட கதை ஆரம்பிக்கிறதே ஒரு கொடூரமான குழந்தை பருவத்துல இருந்து தான்.
ஆமா, அவங்க அப்பா ட்ரனேஸ் ஒரு கொடுங்கோலன். குடும்பமா ஸ்கேட்லேண்டுன்னு ஒரு ஸ்கேட்டிங் சென்டரை நடத்துறாங்க. வெளியேர்ந்து பார்க்க அது ஒரு ஜாலியான இடமா தெரிஞ்சாலும் காகின்ஸ்க்கும் அவங்க அம்மாவுக்கும் அது ஒரு சித்திரவதை கூடம்.
6 வயசுல இருந்தே காகின்ஸும் அவரோட அண்ணனும் ராத்திரி முழுக்க அங்க வேலை செய்யணும். சின்ன தப்பு நடந்தா கூட அவங்க அப்பா பெல்ட்டால இரக்கமே இல்லாம அடிப்பாரு.
அவங்க அம்மாவுக்கும் அதே நிலைமைதான்.
அதே நிலைமைதான். இது வெறும் உடல் ரீதியான தாக்குதல் மட்டும் இல்ல, அது ஒரு விதமான மனரீதியான சிறை. ஒவ்வொரு நாளும் பயத்தோடையே வாழ்றது.
அவர் அந்த அனுபவங்களை விவரிக்கும் போது நமக்கே அந்த வலி புரியும். ஸ்கூல்ல டிஷர்ட்டை கழட்டாம இருக்கிறது, ஏன்னா உடம்புல இருக்கிற காயத்தழும்பு அவர் மத்தவங்க பாத்துடக்கூடாதுன்னு. யோசிச்சு பாருங்க, அந்த சின்ன வயசுல
பள்ளிக்கூடம் மட்டும்தான் அவருக்கு ஒரு தப்பிக்கும் இடமா இருந்திருக்கு.
ஆமா.
இதுல ரொம்ப முக்கியமான ஒரு உளவியல் தாக்கம் இருக்கு. ஒரு நாள் அவங்க அப்பா அம்மாவை அடிக்கும்போது போலீஸ் வருது. ஆனா இது குடும்ப பிரச்சனைன்னு சொல்லிட்டு எதுவும் செய்யாம போயிடுறாங்க.
ஓ, அப்போ சட்டமும் கைவிட்டுச்சு நினைக்கிறாங்க.
கரெக்ட். அந்த நிமிஷத்துல சட்டம் கூட நம்மள பாதுகாக்காதுன்னு ஒரு ஆழமான நம்பிக்கை அவங்க மனசுல பதிஞ்சிடுது. அந்த உதவியற்ற நிலை பிற்காலத்துல எல்லாத்தையும் தன் கட்டுப்பாட்டுல எடுக்கணுங்கிற வெறிக்கு ஒரு விதையா இருந்திருக்கலாம்.
கடைசியா அவங்க அம்மா ஒரு நாள் தைரியத்தை வரவழைச்சுக்கிட்டு காகின்ஸ கூட்டிட்டு அந்த நரகத்துல இருந்து தப்பிக்கிறாங்க. இந்தியானால ஒரு புது வாழ்க்கைய ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அங்கேயும் பிரச்சனை வேற ரூபத்துல காத்துக்கிட்டு இருந்துச்சு.
ஆமா, இந்தியானால அவர் சந்திச்சது புது சவால்கள். முதல்ல கடுமையான வறுமை. ரெண்டாவது, அவர் படிச்ச ஸ்கூல்ல அவர் மட்டும்தான் கருப்பினமானவர். அந்த தனிமை, அந்த அந்நியத்தன்மை அவருக்கு பயங்கரமான மன அழுத்தத்தை கொடுக்குது.
அதோட விளைவு உடம்புலயும் தெரிய ஆரம்பிக்குது இல்லையா?
ஆமா, பேச்சுல திக்குதல், முடி கொட்டுறது, தோல்ல வெள்ளை வெள்ளையா திட்டுக்கள் வர்றதுன்னு காகின்ஸ் இத டாக்ஸிக் ஸ்ட்ரெஸ்னு சொல்றாரு. அதாவது மன அழுத்தம் உடலை விஷம் மாதிரி பாதிக்குது.
அது மட்டுமில்ல, நேரடியான இனவெறியையும் அவர் எதிர்கொண்டார். அவரோட ஸ்பானிஷ் பாடப்புத்தகத்துல நிகர் உன்னை கொல்ல போறோன்னு எழுதி வச்சிருக்காங்க. அவரோட கார் மேல அதே வார்த்தைய ஸ்ப்ரே பெயிண்ட் பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி சம்பவங்கள் அவரை இன்னும் தனிமையாக்கி கோவத்தை அதிகப்படுத்துது.
இந்த கட்டத்துல தான் அவர் தடம் மாறுறாரு. அந்த இனவெறியர்களுக்கு பதிலடி கொடுக்கற மாதிரி அவங்க தன்னை எப்படி பாக்குறாங்களோ அந்த ஸ்டீரியோடைப் தக் மாதிரியே நடந்துக்க ஆரம்பிக்கிறாரு.
இது ஒரு விதமான தற்காப்பு மனநிலை மாதிரி. நீ என்ன கெட்டவன்னு சொல்றியா? சரி, நான் கெட்டவனாவே இருந்துட்டு போறேன்னு முடிவு பண்றார்.
சரியா சொன்னீங்க. ஸ்கூல்ல பரீட்சையில ஏமாத்தி பாஸ் பண்றாரு. சுருக்கமா சொல்லணும்னா அவர் மத்தவங்கள ஏமாத்தல, அவர் அவரே ஏமாத்திக்கிட்டு இருந்தாரு.
அவரோட வாழ்க்கையில திருப்பு முனை வர்றது ஒரு லெட்டர் மூலமா. அவர் ஜூனியர் கிளாஸ்ல தேர்ச்சி பெறலைன்னா ஸ்கூலை விட்டே நிக்க வேண்டியிருக்கும்னு ஸ்கூல்ல இருந்து கடிதம் வருது. அன்னைக்கு ராத்திரி அவர் குளியலறை கண்ணாடி முன்னாடி நிக்கிறார். அதுதான் அவரோட வாழ்க்கைய மாத்தின தருணம்.
இதுதான் பொறுப்பேற்கும் கண்ணாடி, அதாவது அக்கௌண்டபிலிட்டி மிரர்ங்கிற கான்செப்டோட ஆரம்பம். அன்னைக்கு அவர் தனக்குத்தானே சொல்லிக்கிட்ட பொய்களை நிறுத்திட்டு அப்பட்டமான உண்மைய பேச ஆரம்பிச்சார்.
அவர் என்ன பேசினார்னா, டேவிட், நீ ஒரு முட்டாள், உன்னால மூணாவது படிக்கிற பையன் அளவுக்கு கூட படிக்க முடியல, நீ ஒரு கேலி கூத்து. இதுல சுய பச்சாதாபத்துக்கு இடமே இல்ல. ரொம்ப கடுமையான நிஜமான சுய விமர்சனம்.
எனக்கு இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அவர் தன்னோட மோசமான நிலைக்கு யாரையும் குறை சொல்லல, அப்பாவையோ இனவெறியையோ காரணம் காட்டல.
ஆமா, எல்லா பொறுப்பையும் தானே எடுத்துக்கிட்டார். அந்த குளியலறை கண்ணாடி முன்னாடி நின்னு பேசுனது அதுதான் உண்மையான தொடக்க புள்ளி இல்லையா?
கரெக்ட். அந்த நிமிஷத்துல அவர் பாதிக்கப்பட்டவர்ங்கிற அடையாளத்தை தூக்கி எறிகிறார். அவர் தலையை மொட்டையடிச்சு ஒரு புது மனுஷனா மாற முடிவு செய்யறார். அதுக்கப்புறம் தனக்குத்தானே ஒரு அட்டவணை போட்டு ராத்திரி பகலா படிச்சு பரீட்சையில பாஸ் பண்ணி விமானப்படையில சேர தயாராகிறார்.
விமானப்படையில பாரா ரெஸ்கியூ அப்படிங்கிற ஒரு எலைட் பிரிவுல சேரணும்னு ஆசைப்படுறார். ஆனா அவருக்கு தண்ணிய பார்த்தாலே பயம், நீச்சல் தெரியாது. ஒரு கட்டத்துல அவருக்கு சிக்கிள் செல் ட்ரேட்ங்கிற ஒரு ரத்த சம்பந்தமான குறைபாடு இருக்குன்னு சொல்லி அவரை மருத்துவ ரீதியா வெளியேற்றிடுறாங்க. அவர் நிம்மதி பெருமூச்சு விடுறார். ஆனா உள்ளுக்குள்ள அது ஒரு சாக்கு போக்குன்னு அவருக்கு தெரியும். அவர் பயந்து ஓடிட்டார்.
ஆமா, ஒரு வகையில இது ஒரு பெரிய நிம்மதியா இருந்திருக்கும். ஆனா அந்த நிம்மதி தற்காலிகமானது. ஏன்னா அவர் தன்னைத்தானே ஏமாத்திக்கிட்டாருன்னு அவருக்கு உள்ளுக்குள்ள தெரியும். அந்த சுய வெறுப்பு தான் அவரை வாழ்க்கையோட அடிமட்டத்துக்கு கொண்டு போச்சு.
ராத்திரி நேரத்துல கரப்பாம்பூச்சி மருந்தடிக்கிற வேலை. உடம்பு எடை 300 பவுண்டுக்கு மேல போயிடுச்சு. அந்த வசதியான தோல்வி அவரை முழுசா முடக்கி போட்டுடுச்சு.
அந்த அடிமட்டத்திலிருந்து தான் அடுத்த அத்தியாயம் தொடங்குது.
ஆமா, ஒரு நாள் ராத்திரி டிவில நேவி சீல்ஸ் பத்தின ஒரு டாக்குமெண்ட்ரிய பாக்குறார். தண்ணிக்குள்ள, சேத்துல, மண்ணுல அவங்க படுற கஷ்டத்தை பார்க்கும்போது இவருக்குள்ள ஏதோ ஒரு பொறி தட்டுது. இதுதான் நான் ஆகணும்னு முடிவு பண்றாரு.
ஆனா அதுல ஒரு பெரிய பிரச்சனை இருந்துச்சு. நேவி சீல்ஸ்க்கு அதிகபட்ச எடை வரம்பு 191 பவுண்டுகள். காகின்ஸ் அப்போ கிட்டத்தட்ட 300 பவுண்ட் இருந்தார்.
அதாவது 3 மாசத்துல 106 பவுண்டுகளை, சுமார் 48 கிலோ குறைக்கணும்.
ஆமா, இது மருத்துவ ரீதியா சாத்தியமே இல்லைன்னு தான் எல்லாரும் சொன்னாங்க. ஆனா காகின்ஸ் அதை ஒரு சவாலா ஏத்துக்கிட்டார்.
அதுக்கப்புறம் அவர் செஞ்சது நம்பவே முடியாத ஒரு விஷயம். தினமும் காலையில 4:30 எழுந்து பல மணி நேரம் உடற்பயிற்சி, கடுமையான உணவு கட்டுப்பாடுன்னு தன்னைத்தானே வருத்துக்கிட்டார்.
வெறும் 3 மாசத்துல அந்த இலக்கு அடைஞ்சார். இது வெறும் உடல் ரீதியான வெற்றி இல்ல, இது அவரோட மன உறுதியோட முதல் பிரம்மாண்டமான வெற்றி. சாத்தியமற்றதுங்கிற வார்த்தை அவர் முதன் முதல்ல உடைச்செறிஞ்ச தருணம் அது.
சரி, இப்போ அவர் நேவி சீல் பயிற்சிக்கு தயாராயிட்டார். அந்த பயிற்சிக்கு பேரு பட்ஸ். அதுதான் உலகத்திலேயே மிக கடுமையான ராணுவ பயிற்சிகள்ல ஒண்ணுன்னு சொல்றாங்க.
ஆமா, இது உடல் மற்றும் மன ரீதியா ஒரு மனிதனா அவனோட கடைசி எல்லை வரைக்கும் தள்ளுற மாதிரி வடிவமைக்கப்பட்டது. அதுல நரகவாரம்னு ஒண்ணு இருக்கு.
அதாவது 5.5 நாள்ல வெறும் 4 மணி நேர தூக்கத்தை வச்சுக்கிட்டு தொடர்ச்சியா கடுமையான பயிற்சிகள் செய்வாங்க. தண்ணிக்குள்ளேயே இருக்கிறது, படக தலைக்கு மேல தூக்கிட்டு ஓடுறதுன்னு.
உடலை உருக்கிடுவாங்க. இதுல தான் பெரும்பாலானவங்க பயிற்சியை விட்டுட்டு ஓடிடுவாங்க. ஆனா காகின்ஸ் இந்த நரகவாரத்தை ஒரு முறை இல்ல, 3 முறை எதிர்கொண்டார்.
3 முறையா? ஏன்?
முதல் முறை அவருக்கு நிமோனியா வந்துருச்சு. ரெண்டாவது முறை ஓடும்போது கால்ல எலும்பு முறிவு ஏற்பட்டுருச்சு. 2 முறையும் வெளியேற்றப்பட்டார்.
சாதாரண மனுஷனா இருந்தா 2 தடவை முயற்சி பண்ணிட்டேன், இது நமக்கு சரிப்பட்டு வராதுன்னு போயிருப்பாங்க.
நிச்சயமா. ஆனா காகின்ஸ் அந்த தோல்விகளை தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டார். அந்த நேரத்துல தான் அவரோட மிக முக்கியமான மனக்கருவிகளை அவர் உருவாக்குறார்.
அதுல ஒண்ணுதான் ஆன்மாக்களை கைப்பற்றுதல். கேட்கவே கொஞ்சம் பயங்கரமா இருக்கு. அப்படின்னா என்ன?
இது எதிராளியோட மன உறுதியை குலைக்கிறது. உதாரணமா, நரக வாரத்துல பயிற்சி கொடுக்கிற அதிகாரிங்க எல்லாரையும் கஷ்டப்படுத்துவாங்க. எல்லாரும் வலியில துடிக்கும்போது காகின்ஸ் மட்டும் சிரிச்சுக்கிட்டே இன்னும் வேணும், இன்னும் கஷ்டப்படுத்துங்கன்னு கேட்பாராம்.
ஓ, அப்போ அத பாக்குற அதிகாரிக்கு என்ன பண்றதுனே தெரியாது.
தெரியாது. அவரோட மன உறுதியில ஒரு விரிசல் விழும். கூட இருக்கிற மத்த வீரர்களுக்கும் இவன் இவ்ளோ தாங்குறானேன்னு ஒரு பிரமிப்பு வரும். அவங்களோட வலிய தனக்கு எரிபொருளா மாத்திக்கிறது.
ஒரு நிமிஷம், இந்த ஆன்மாக்களை கைப்பற்றுதல்ங்கிற யோசனை கொஞ்சம் எதிர்மறையா இல்லையா? அடுத்தவங்களோட வலிய தனக்கு எரிபொருளா எடுத்துக்கொன்றது ஒரு மாதிரி தப்பான மனநிலை மாதிரி தெரியுது.
நல்ல கேள்வி. காகின்ஸ் இத ஒரு போட்டி மனப்பான்மையில தான் பாக்குறாரு, தனிப்பட்ட வெறுப்புல இல்ல. ராணுவ பயிற்சியில இது ஒரு சர்வைவல் டெக்னிக். அங்க இருக்கிறது ஒரு போட்டி. ஆனா பொது வாழ்க்கையில இது அப்படியே பயன்படுத்தினா அது உறவுகளை சிதைச்சிடும். இது ஒரு கத்தி மாதிரி.
சூழலை புழிஞ்சுக்கிட்டு இத ஒரு உந்து சக்தியா மட்டும் பார்க்கணும்.
ஆமா, அடுத்தவங்கள காயப்படுத்துறது நோக்கம் இல்ல, தன்னோட எல்லையை தாண்டறது தான் நோக்கம்.
சரி, அவரோட இன்னொரு முக்கியமான கருவி குக்கி ஜாடி. குக்கி ஜாடினா என்னது?
இது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு உளவியல் தந்திரம். நாம ஒரு கஷ்டமான சூழ்நிலையில இனிமே முடியாதுன்னு நினைக்கிறப்போ நம்ம மனசுக்குள்ள ஒரு குக்கி ஜாடிய கற்பனை பண்ணிக்கணும்.
ஓகே.
அந்த ஜாடிக்குள்ள நாம இதுக்கு முன்னாடி ஜெயிச்ச விஷயங்கள், சமாளிச்ச கஷ்டங்கள் எல்லாத்தையும் ஒரு குக்கி மாதிரி போட்டு வச்சிருக்கணும். அந்த நேரத்துல அந்த ஜாடியை திறந்த ஒரு குக்கியை எடுத்து சாப்பிடணும். அதாவது அந்த பழைய வெற்றியை நினைச்சு பார்க்கணும். நான் அன்னைக்கு அவ்வளோ பெரிய கஷ்டத்தை சமாளிச்சேன், இது அதுக்கு முன்னாடி ஒண்ணுமே இல்லைன்னு மனசுக்கு தைரியம் சொல்றது.
ஓ, இது வெறும் நேர்மறை சிந்தனை மாதிரி இல்ல. இது நம்ம மூளைய வெற்றிகளுக்கு பழக்கப்படுத்துற ஒரு விதமான நரம்பியல் பயிற்சி மாதிரி. நம்ம தோல்விய நெருங்கும்போது நான் ஏற்கனவே இதை விட கடினமானதை செஞ்சிருக்கிறேன்னு மூளைக்கு ஒரு வலுவான ஆதாரத்தை கொடுக்கறோம். இது சந்தேகத்தை உடைச்சு மன உறுதியை தூண்டும்.
சரியா சொன்னீங்க. அவரோட மூணாவது கருவி கவசம் அணிந்த மனம், ஆர்மர்ட் மைண்ட். கடந்த காலத்துல பட்ட அவமானங்கள், வலிகள், தோல்விகள் இதெல்லாம் மறக்கவோ புறக்கணிக்கவோ கூடாது. அது எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டு அதை ஒரு கவசமா மாத்திக்கணும்.
அப்போ அடுத்த முறை ஒருத்தர் உங்களை அவமானப்படுத்தினா அந்த வார்த்தைகள் உங்க மனசை தொலைக்காது.
தொலைக்காது. ஏன்னா உங்க மனசு ஏற்கனவே அந்த வலிகளால ஆன கவசத்தை போட்டிருக்கு. இந்த மனநிலை தான் அவரை மூணாவது நரக வாரத்தை வெற்றிகரமா முடிக்க வச்சது.
காகின்ஸோட கதை இதோட முடியல. சீல் பயிற்சியை முடிச்ச பிறகு ஒரு நாள் மருத்துவ பரிசோதனையில அவரோட இதயத்துல பிறவியிலேயே ஒரு ஓட்டை இருக்குன்னு கண்டுபிடிக்கிறாங்க.
ஆமா, ஏட்ரியல் செப்டல் டிஃபெக்ட். அதனால அவரோட உடலுக்கு வெறும் 50% ஆக்சிஜன் தான் கிடைக்குதுன்னு டாக்டர் சொல்றாங்க. அவங்களுக்கு அது ஒரு அதிர்ச்சி. அந்த நிலையில ஒருத்தரால எப்படி இவ்ளோ சாதனைகளை செய்ய முடியும்னு அவங்களால நம்பவே முடியல.
இதுதான் காகின்ஸோட தத்துவத்துக்கே ஒரு பெரிய சான்றா அமையுது. அவரோட சாதனைகள் எல்லாம் வெறும் உடல் பலத்தால வந்ததில்ல.
இல்ல, 100% மன உறுதியால மட்டுமே வந்ததுன்னு இது நிரூபிக்குது. அவரோட உடம்பு 50% திறமையில இயங்கினாப்போ அவரோட மனசு 100% இல்ல, 200% திறமையில இயங்கியிருக்கு.
அதுக்கப்புறம் அவருக்கு 2 இதய அறுவை சிகிச்சைகள் நடக்குது. அதனால அவரால முன்னாடி மாதிரி ஓட முடியல. இப்போ என்ன செய்யறது? இங்கதான் காகின்ஸோட தத்துவம் உண்மையிலே சோதிக்கப்படுது. இதுக்கு முன்னாடி அவரோட தடைகள் பெரும்பாலும் மன ரீதியானது. ஆனா இப்போ அவரோட உடலே அவரை எதிர்த்தது.
கரெக்ட். ஒரு மருத்துவ ரீதியான வரம்பு இருந்தது. அப்போ அவர் தன்னோட 40% விதியை எப்படி பயன்படுத்தினாரு? ஓட முடியலன்னா என்ன, வேற என்ன செய்ய முடியும்னு யோசிச்சார். தன்னோட முழு கவனத்தையும் நீட்சி பயிற்சிகள், அதாவது ஸ்ட்ரெச்சிங் மேல திருப்பினார்.
ஒரு நாளைக்கு பல மணி நேரம், பல மாசங்களுக்கு.
ஆமா, கடுமையான நீட்சி பயிற்சிகளை மட்டும் செஞ்சார். அதோட விளைவா அவரோட உடல்ல இருந்த வலிகள் குறைஞ்சி உடல் நெகிழ்வுத்தன்மை அதிகமாகி அவரால் மறுபடியும் அல்ட்ரா மாரத்தான்கள்ல ஓடி ஜெயிக்க முடிஞ்சது. இது வலி மனசுல இருந்து மட்டும் வர்றதில்ல, உடல்ல இருந்து வரும். ஆனா அதை எப்படி எதிர்கொள்றோங்கிறது நம்ம கையில தான் இருக்குன்னு காட்டுது.
டேவிட் காகின்ஸோட கதை உண்மையிலேயே மனித மனதோட எல்லையற்ற திறனை பத்தின ஒரு சக்தி வாய்ந்த நினைவூட்டல்.
வலி, துன்பம், தோல்வி இது எல்லாமே நம்மள உடைக்க வரல, நம்மள இன்னும் வலிமையாக்கவே வருதுன்னு அவர் வாழ்க்கை மூலமா நிரூபிச்சிருக்கார்.
அவர் சொல்ற அந்த 40% விதி நாம எல்லாருக்குமே பொருந்தும். நாம வேலையில, உடற்பயிற்சியில, இல்ல ஒரு உறவை சரி பண்ண முயற்சிக்கும் போது போதும், முடியல அன்னு நினைக்கிற இடம்தான் உண்மையான ஆட்டம் ஆரம்பிக்கிற இடம்.
அந்த இடத்துல நாம நிக்காம இன்னும் ஒரு அடி எடுத்து வச்சா அங்கதான் வளர்ச்சி இருக்கு.
நிச்சயமா. அந்த மீதி 60% சக்தி நம்ம எல்லாருக்குள்ளேயும் இருக்கு.
சுருக்கமா காகின்ஸோட தத்துவம் இதுதான். வசதியான பாதையை தேடாதீங்க, கஷ்டமான சவால்களை தேடுங்க. உங்களை நீங்களே ஒவ்வொரு நாளும் பரிசோதிச்சுக்கோங்க. உங்க பலவீனங்களை பார்த்து பயப்படாதீங்க, அத உங்க மிகப்பெரிய பலமா மாத்துங்க.
ஆமா.
இந்த உரையாடலை கேட்ட பிறகு உங்ககிட்ட ஒரு கேள்வியை விட்டுட்டு போறோம். உங்க வாழ்க்கையில நீங்க 40% முயற்சியோட நிறுத்திட்டதா உணர்ற ஒரு விஷயம் என்ன? அது ஒரு வேலையா இருக்கலாம், ஒரு பழக்கமா இருக்கலாம், இல்ல ஒரு உறவா இருக்கலாம். அந்த மனத்தடைய உடைச்சு இன்னும் ஒரே ஒரு 10% மட்டும் அதிகமா முயற்சி செஞ்சா என்ன மாற்றம் நடக்கலாம்னு நினைக்கிறீங்க? அந்த ஒரு 10%ல என்னவெல்லாம் சாத்தியம் இருக்கு? யோசிச்சு பாருங்க.